பாப்பா வந்து எஸ்எம்ஏ டைப் ஒன் டிசீஸால் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ரெண்டு வயசு தான் குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சின்ன குழந்தைக்கு இவ்வளோ பெரிய வியாதிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்ஜெக்ஷன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் க்ரோர்ஸ். ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் பதினாறு கோடி கொடுத்து அந்த மருந்து வாங்க முடியுமா? எங்களுக்கு வேற வழி சான்ஸ் எதுவுமே இல்லை. சிஎம் மட்டும்தான், அவர்கிட்ட மட்டும்தான், அவரால் முடிஞ்சாதான் எங்களுக்கு குழந்தைய ஹெல்ப் பண்ண முடியும். சார், இப்போ வந்து நாங்கள் இங்கே சேலத்தில் இருக்கோம். நாங்கள் ஹைதராபாத்தில் என் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ குழந்தைக்கு வந்து nine months old. So nine மந்த்ஸில் தலை நிற்கவே இல்லை ஃபோர் மந்த்தில். ஸோ ஸோ என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா எஸ்எம்ஏ டைப் ஒன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, என்ன தான் அப்படி எஸ்எம்ஏன்ட்டு நாங்கள் பார்த்தோம். அவங்க ஈஸியாக சொல்கிறாங்க டூ இயர்ஸ் தான் குழந்தை, அதுக்கப்புறம் சர்வை பண்ணுறது ரொம்ப சர்வைஸ் அந்த இதே இல்லை, ரெண்டு வயசுக்குள்ளார நம்ம குழந்தைய காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு என்ன வழி அப்படின்னு நான் கேட்டதுக்கு அது இன்ஜெக்ஷன் காஸ்ட் மட்டும் சிக்ஸ்டீன் க்ரோர்ஸ். என்ன டாக்டர் சிக்ஸ்டீன் க்ரோர்ஸ் அப்படிங்கிறது ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் லைஃப்பில் வாழ்கிறவங்களுக்கு எப்படி அது சாத்தியம்? எங்களால் எங்களுக்கு இருக்கிற ஒரே ப்ராப்ளம் எப்படி அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணுறது, எப்படி அந்த மருந்தை வர வைக்கிறது. ஸோ இதுக்கு வந்து சிஎம் சார் தான் எங்களுக்கு வந்து என் குழந்தைய காப்பாற்றணும். எங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு எந்த ஆப்ஷன் இருக்கும்? முதலமைச்சர் மட்டும்தான் இந்த பிரச்சனையை எங்களால் தீர்த்து வைக்க முடியும். அவரை நம்பி தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அந்த மருந்து ஏற் மருந்தை ஏற்பாடு பண்ணி தர சொல்லி நான் சிஎம் கிட்ட கேட்டுக்கிறேன். மேக்சிமம் டாக்டர் வந்து ரெண்டு வயசு தான் குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ்டீன் க்ரோர்ஸ் இன்ஜெக்ஷன் அது போட்டால் மட்டும்தான் என் குழந்தை வந்து சர்வை பண்ண முடியும். எங்களுக்கு வேற வழி சான்ஸ் எதுவுமே இல்லை. இப்போ ஒரு ஒரு நாட்டில் பிரச்சனை அப்படின்னா எங்களுக்கு இருக்கிற ஒரே வழி சிஎம் மட்டும்தான். அவர்கிட்ட மட்டும்தான், அவரால் முடிஞ்சாதான் எங்களுக்கு குழந்தைய ஹெல்ப் பண்ண முடியும்.